சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருவாதிரை பற்றி. சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. அதுவும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பே இருக்கு. அந்த நாள்ல தான் சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நடத்தினாரு. இதனால மார்கழி திருவாதிரை அன்னைக்கு ஆருத்ரா தரிசன உற்சவமும் நடத்தப்படுது. சிவபெருமானுக்கு நடத்தப்படுற ஆறு வகை அபிஷேகங்கள்ல உயர்வான ஒன்று ஆருத்ரா தரிசன திருமஞ்சனம். இதை பார்த்தாலே அவ்வளோ புண்ணியம் நமக்கு. திருவாதிரை அன்னைக்கு நடராஜருக்கு செய்யப்படுற சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை தான் நம்ம ஆருத்ரா தரிசனம்னு சொல்கிறோம். இந்த நாளில் நடராஜ பெருமானை சிதம்பரத்தில் தரிசனம் செஞ்சோம்னா முக்தி கிடைக்கும். திருவாதிரை அன்னைக்கு களி ஏழு கறி கூட்டு செஞ்சு சிவபெருமானுக்கு நைவேத்தியம் செய்கிறது வழக்கம். சிவபெருமானோட பஞ்ச சபைகளான திருவாலங்காடு ரத்ன சபை, சிதம்பரம் கனக சபை, மதுரை வெள்ளி சபை, திருநெல்வேலி தாமிர சபை, திருக்குற்றாலம் சித்திர சபை, இந்த அஞ்சு சபைகள்லையும் ஆருத்ரா தரிசனம் கோலாகலமாக கொண்டாடப்படும். முனிவர்கள் சில பேர் சிவபெருமானுக்கு எதிராக வேள்வி நடத்தினாங்க. அப்போ சிவபெருமான் அவங்களோட வீட்டுக்கு யாசகம் கேட்கிறவர் மாதிரி போனதும் சிவபெருமான் மேல முனிவர்கள் புலி, உடுக்கை, நாகம் இந்த மாதிரி நிறைய யாகத்துல உருவாக்கி அதை ஏவி விட்டாங்க. ஆனா சிவபெருமான் அதை அணிகலன்களா மாத்திட்டாரு. முனிவர்கள் ஏவி விட்ட யானையை மிதிச்சு ஒரு காலை தூக்கி தன்னோட விஸ்வரூப தரிசனத்தை கொடுத்தாரு. மனம் திருந்திய முனிவர்கள் ஆணவத்தை விட்டுட்டு சிவபெருமான் கிட்ட சரணடைஞ்சாங்க. இந்த காட்சியை உலகத்துல இருக்கிறவங்களும் பார்க்கணும்னு முனிவர்கள் சிவபெருமான் கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டதுனால மார்கழி திருவாதிரை நாள்ல நடராஜர் மூர்த்திக்கு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகம் நடத்தப்பட்டு விழாவாகவும் அது கொண்டாடப்படுது. திருவாதிரை அன்னைக்கு களி எதுக்காக படைக்கணுன்றதை பத்தி பார்ப்போம். சேந்தனார் வந்து சிவபக்தன். தினமும் விறகு வெட்டி வித்து அதுல வர பணத்தை வச்சு வாழ்க்கை நடத்திட்டு வந்தாரு. இந்த கஷ்டத்துலையும் தினமும் ஒரு சிவனடியாருக்காச்சும் உணவு வாங்கி கொடுத்துருவாரு. இது தன்னோட கொள்கையாகவும் வச்சிட்டு இருந்தாரு. ஒரு நாள் மழை பெஞ்சு விறகு எல்லாம் ஈரமானதுனால அதை விற்க முடியல. இதனால வீட்டு செலவுக்கும் பணம் இல்லாம போயிடுச்சு. இந்த நிலைமையில இருந்த சேந்தனார்கிட்ட சிவனடியார் ஒருத்தர் வந்து பசிக்குது, உணவு ஏதாச்சும் இருந்தா கொடுங்கன்னு கேக்குறாரு. வீட்டுல எந்த பொருளும் இல்லாத நிலைமையில சேந்தனாரோட மனைவி அரிசி மாவு வெல்லம் சேர்த்து களியும் அதோட எஞ்சி இருந்த ஏழு காய்கறிகளை சேர்த்து சமைச்சு சிவனடியாருக்கு கொடுத்தாங்க. மறுநாள் அந்த ஊர் கோவிலோட அர்ச்சகர் பூஜை செய்யறதுக்காக கோவில் நடைய திறந்தப்போ அங்க களி காய்கறி கூட்டுன்னு சதறி கிடந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டாரு. சிவபெருமானே அடியாரா வந்து சேந்தனாரோட பக்தியை சோதிச்சிருக்காரு. சேந்தனார்கிட்ட சிவபெருமான் திருவிளையாடல் நடத்தினது இந்த மார்கழி திருவாதிரை அன்னைக்கு தான். இதை நினைவா வச்சுதான் இந்த நாள்ல சிவபெருமானுக்கு திருவாதிரை களி ஏழு வகை காய்கறி கூட்டுன்னு சமைச்சு படைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.